அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மிதுனம். மிதுன ராசி நேயர்களுக்கு லைஃப் எப்படி இருக்கும், என்னென்ன தசாபுத்தி போகும் எல்லாமே நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? மிதுனம்ங்கிறது காலபுருஷ தத்துவப்படி மூணாம் ராசி மிதுன ராசி. பொதுவாக மிதுன ராசிக்காரங்க நல்ல குணம் படைச்சவங்களா இருப்பாங்க, புத்திசாலியாக இருப்பாங்க. முக்கியமாக சொல்லப்போனால் மிதுன ராசிக்காரங்க புத்திசாலி, தன்னம்பிக்கை உள்ளவங்க, நிறைய நண்பர்களை சேர்த்து வச்சுருப்பாங்க. சுற்றி நிறைய அவங்க ஒரு கூட்டமே இருக்கும், அவங்ககிட்ட நண்பர்கள் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸை விட்டு கொடுக்க மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்காக என்ன வேணால் செய்வாங்க. மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே தனிச்சிருக்க மாட்டாங்க, கூட யாராக இருக்கணும், கூட யாராவது சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. ஏன்னா புதன்னா நட்பு, நண்பர்கள் அப்படி தான் இருக்கும். சரிங்களா? இளமையான தோற்றம் கொண்டவங்களா இருப்பாங்க. நிறைய பேர் பாருங்க பாருங்க ஏஜ் ஆனாலும் வயசானாலும் வெளியே காமிச்சு கொடுக்காது. நிறைய பேர் மிதுன ராசிக்காரங்க ஐடி ஃபீல்டில் இருப்பாங்க, இல்லைன்னா வியாபாரம் செய்கிறவங்களா, பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க. நல்லா பேச்சு திறமை உள்ளவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. இதில் மூணு நட்சத்திரம் வரும். மிதுனம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ராசி, காலபுருஷ தத்துவப்படி மூணாவது ராசி, மூணாம் ராசி, மூணு நட்சத்திரம் வரும். அதாவது mirugasirisham நட்சத்திரம், thiruvathirai நட்சத்திரம், punarpoosam நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரத்துக்கு ஒரு கேரக்டர் இருக்குங்க. mirugasirisham நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு குணம் இருக்கும், thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு குணம் இருக்கும், punarpoosam நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு குணம் இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து ஒவ்வொரு தசாபுத்தி போகும். எல்லாத்துக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் நேரம் ஒரே மாதிரி போகுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். இப்போ mirugasirisham நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறக்கும் போது செவ்வாய் தசை, ரெண்டாவது ராகு தசை, மூணாவது குரு தசை, நாலாவது சனி தசை வரும். இது முக்கியமான திசைகள். இது எல்லாம் பிறகு பெரிய பெரிய தசை தான். பிறக்கும்போது செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு ஒரு பதினெட்டு வருஷம் தசையை நடத்தும், குரு ஒரு பதினாறு வருஷம் தசையை நடத்தும், சனி ஒரு பத்தொன்பது வருஷம் தசையை நடத்தும், புதன் ஒரு பதினேழு வருஷம். இந்த நாலு தசையும் முக்கிய முக்கியமான திசைகள். இந்த நாலு தசை வரும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு அறுபது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு மேலே தாண்டிடுவாங்க. அது அவங்க நட்சத்திர ப பாதத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். கிட்டத்தட்ட அறுபது எழுபது வயசு மேலெல்லாம் தாண்டிடுவாங்க இந்த தசையெல்லாம் இது முடிகிற முடியிறக்குள்ள. அதுலேயே நிறைய பேர் நல்ல வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்க, கெட்ட வாழ்க்கையை அனுபவிச்சிருக்காங்க. கெட்ட வாழ்க்கைன்னா எதுவுமே கிடைக்காம ஒன்றுமே நடக்காமல் கெட்ட விஷயங்கள் தான் வாழ்க்கையில் சுற்றி நடக்கும். எந்த நல்லதும் நடக்காது அவங்களுக்கு. என்ன காரணம்னா அந்த கிரகங்கள் ஜாதகத்தில் கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். அப்போ ஜாதகத்தில் கிரகங்கள் நல்லா இருந்தால் தாங்க சில நல்ல விஷயங்கள் நடக்கும். thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போது ராகு திசை, ரெண்டாவது குரு திசை பதினாறு வருஷம், மூணாவது சனி திசை பத்தொன்பது வருஷம், நாலாவது புதன் திசை, அஞ்சாவது கேது, அப்படியே போகும் உங்களுக்கு தசை. இப்படி தான் போகும் வாழ்க்கை. punarpoosam நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போது குரு திசை, ரெண்டாவது சனி திசை பத்தொன்பது வருஷம், மூணாவது புதன் திசை பதினேழு வருஷம், நாலாவது கேது திசை ஏழு வருஷம், அஞ்சாவது சுக்கிர திசை இருபது வருஷம். அவங்க வாழ்க்கை இப்படி தான் போகும். லைஃப் வந்து அப்படியே போகும் உங்களுக்கு. லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதான்னு அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களோட பொசிஷன் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். கிரகங்கள் நல்லா இருந்தால் லைஃப் நல்லா போகும். கிரகங்கள் கெட்டு போச்சுன்னா தேவையில்லாத விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் தான் அங்கே வாழ்க்கையில் சுற்றி நிறைய நான் கெட்ட விஷயங்கள் தான் நடக்கும். நல்ல விஷயங்கள் நடக்காமல் நெகட்டிவான விஷயங்கள் தான் அதிகமாக நடக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மிதுனராசிக்காரன் கண்டிப்பாக நீ குரு தசையும் சந்திக்காமல் இருக்க முடியாது. கண்டிப்பாக குரு தசையை டச் பண்ணி ஆவாங்க.
மேஷர மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி குருதசை வருமோ அதே மாதிரி தான் மிதுன ராசிக்காரங்களும் குருதசை டச் பண்ணுவீங்க கண்டிப்பாக. சின்ன வயசில் ஒரு சில பேர் டச் பண்ணிடுவாங்க. அதாவது குருங்கிறது பதினாறு வருஷம் தசை நடத்தும். இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம்னா செவ்வாய் தசை, ராகு தசை, மூணாவது குரு தசை வந்துடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா thiruvathirai நட்சத்திரம் பிறக்கும் போது ராகு தசை, ரெண்டாவது குரு தசை வந்துடும், ரெண்டாவது குரு தசை. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போது குரு தசை வரும். அப்போ அந்த குருங்கிறது ரொம்ப முக்கியமான கிரகம். ஏன்னா சுப கிரகம். ஒருத்தர் குரு தசை நல்லது பண்ணல கெட்டது பண்ணுச்சுன்னா அவங்க துலாம் லக்னத்தில ரிஷப லக்னத்திலே பிறந்து குரு பாவ கிரகத்தோட சேர்க்கையில் இருக்காருன்னு அர்த்தம். நல்லது பண்ணுன்னா நல்ல லக்னத்துல பிறந்திருப்பாங்க. செவ்வாயோட லக்னத்திலேயோ, அதாவது மேஷ லக்னம், விருச்சக லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம், இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு தசை அருமையா இருக்கும். துலாம் லக்னத்துக்கும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தான் குரு தசை யோகத்தை செய்யறது கிடையாது. ஒரு சில பேர் குரு தசை நல்லா இருக்காது, சனி தசை நல்லா இருப்பாங்க. நல்லா பாருங்க, ஒரு ஒரு சில பேர் இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே நல்லா இருப்பாங்க. ஒரு சில பேர் முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே தான் மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்க. என்ன காரணம்னா தசாபுத்தி தான். தசாபுத்தி காரணம். சனி தசை நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சில பேர் சனி தசை டாப்ல கொண்டு போய் விட்டுரும். சனி தசை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும். பத்தொன்பது வருஷம் சனி தசை. சனி தசை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேத்துக்கு நல்லது பண்ணும், கெட்டதும் பண்ணும். சனி யாருக்கு கெட்டது பண்ணுவார்? சிம்ம லக்னக்காரங்களுக்கு கடக லக்னக்காரங்களுக்கு சனி தசை பெருசாக யோகத்தை செய்யாதுங்க. அவங்களுக்கு பெரிய துன்பத்தை கொடுத்துரும், வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துரும், பிரச்சனையை அனுபவிக்க வைக்கும் சனி தசை. இதே வந்து பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், ரிஷப லக்னம், மகர கும்ப லக்னக்காரங்களுக்கு சனி தசை பெருசாக யோகத்தை செஞ்சிடும். அந்த சனி வந்து நல்லது பண்ண நல்லது மட்டுமே பண்ணுவார் இந்த ஆறு லக்னக்காரங்களுக்கு. அப்போ நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் லக்னாதிபதியோட வலு, லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் என்னதான் கொடுப்பனை இருந்தாலும், என்னதான் கிரகங்கள் ஒன்பது கிரகங்களில் அந்த ஒரு கிரகம் கெட்டு போச்சுன்னா ஜாதகர்னால பெருசாக எதுவும் அனுபவிக்க முடியாது. லக்னாதிபதிங்கிறது ஒரு ஒரு பில்லர் மாதிரி ஜாதகரோட நிலை, தகுதி. இப்போ லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா இவங்கனால மற்றவங்க நல்லதை அனுபவிச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்கனால எதுவும் அனுபவிக்க முடியாது. என்ன காரணம்னா லக்னாதிபதிங்கிறது ஜாதகரோட ஸ்ட்ரென்த்து, பலம், பவர். எந்த பலத்தில் இருக்காங்க, கொடுப்பனை இவங்களால அனுபவிக்க முடியுமா, ஏற்றுக்க முடியுமா, அந்த கொடுப்பனை இவங்களால அனுபவிக்க முடியுமா, அனுபவிக்க முடியாதா? லக்னாதிபதி வலுத்து இருந்தாருன்னா எல்லா கொடுப்பனையும் அனுபவிக்க முடியும், தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா. லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா என்னதான் கொடுப்பனை இருந்தாலும் இவங்களால அனுபவிக்க முடியாது. இவங்களால மற்றவங்க தான் அனுபவிச்சுட்டு போவாங்க. ஏன்னா இவங்களால எதுவுமே ஏற்றிக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது, தாங்க முடியாது. தாங்கக்கூடிய சக்தி பவர் உங்களுக்கு கிடையாம கிடைக்காம போயிடும். இப்போ லக்னாதிபதியோட வலு எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி, இப்போ குருதசை நடக்குதா, நீங்கள் என்ன வந்து பார்த்தீங்கன்னா thiruvathirai நட்சத்திரமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து mirugasirisham நட்சத்திரமான்னு பாருங்கள். இல்லை சனி திசை நடந்துட்டு இருக்கான்னு பாருங்கள். சனி எந்த லக்னத்துக்குள்ள யோகத்தை செய்வார், எந்த லக்னத்தை அவயோகம் செய்வார்னு பாருங்கள். ரொம்ப முக்கியம். ஏன்னா நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை தீர்மானிக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நிறைய பேர் கேட்குறீங்க, எப்போங்க சார் நாங்கள் வீடு வாங்குவோம், எப்போ நாங்கள் சொத்து வாங்குவோம், எப்போ நாங்கள் நல்ல வேலை கிடைக்கும், எப்போ நாங்கள் செட்டில் ஆவோம். ஒரு சில பேர் திருமணமே ஆகாமல் போகுது. ஒரு சில பேர் திருமணமானாலும் வாழ்க்கையில் நிம்மதி கிடையாது. என்ன காரணம்? கிரகங்களோட அமைப்பு தான். ஏழாம் இடமெல்லாம் கெட்டு போச்சுன்னா திருமண வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. நாலாம் இடம் நாலாம் அதிபதி சுக்கிரனெல்லாம் கெட்டு போனால் வீடு வாங்கின யோகமே உங்களுக்கு அமையாமல் போயிடும்.
இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. சரிங்களா? பன்னெண்டாம் இடம் எப்படி இருக்குது, வெளிநாடு போக முடியுமா, இல்லை எட் எட்டாம் இடம் எப்படி இருக்குது, மற்ற கிரகங்களோட சேர்க்கை எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்தா தாங்க நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். நீங்கள் என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன லக்னாதிபதியோட நிலைமை என்ன, சுபகிரகத்தோட லக்னத்தில் பிறந்திருக்கீங்களா இல்லை பாவகிரகத்தோட லக்னத்தில் பிறந்திருக்கீங்களா, அந்த லக்னாதிபதி யாரோட சேர்ந்திருக்காரு, நல்லவரோட சேர்ந்திருக்காரா கெட்டவரோட சேர்ந்திருக்காரா, இதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை போகும். அதுதான் உங்களோட முக்கியமான அமைப்பே. அதுதான் லக்னாதிபதி தான் ரொம்ப முக்கியம். தசாபுத்தி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ லக்னாதிபதி நல்லா இருந்து தசாபுத்தி நல்லா இருந்தால் எல்லா யோகத்தையும் அனுபவிச்சிருவீங்க. அவங்க தான் ஃபாரின் போகிறாங்க, செட்டில் ஆகிறாங்க, அதில் உள்நாட்டிலேயே செட்டில் ஆகிறாங்க, பெரிய ஒரு லக்ஸூரியான ஒரு சொகுசான வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்க. லக்னாதிபதி கெட்டு போய் தசாபுத்தி கிரகங்கள் சாதகமாக இல்லைன்னா கஷ்டத்தில் தான் இருப்பாங்க. திறமை இருக்கும், அறிவு இருக்கும், எல்லாமே இருக்கும், டேலண்ட் எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்களால சாதிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது. என்ன காரணம்? பிளானட்டோட பொசிஷன் அவங்களுக்கு சரியில்லாமல் அவங்கள ஒரு வழி பண்ணும், வாட்டி வதச்செடுக்கும் அந்த அந்த ஒரு சில வயசில். இப்போ உங்கள் ஏஜ் என்ன, என்ன நட்சத்திரம் நீங்கள், என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, இனிமேல் என்னென்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், இதெல்லாமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சுய ஜாதகம் பார்த்து தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும், என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இனிமேல் என்னென்ன விஷயங்களுக்கு கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணணும், எதை அவாய்ட் பண்ணலாம், எதை வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயம், நான் எது எது பண்ணால் நல்ல விஷயங்கள் நடக்கும், இதெல்லாமே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். அதை பார்த்து உங்கள் லைஃப் பார்த்து நீங்கள் போயிட்டே இருக்கலாம். உங்களால் தெளிவாக ஃபோக்கஸ் பண்ண முடியும், தெளிவான முடிவு உங்களால் சிந்திச்சு செயல்பட முடியும், தெளிவான முடிவு உங்களால் கண்டிப்பாக எடுக்க முடியும். தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், ரொம்ப முக்கியம். சரிங்களா? பொது பலனெல்லாம் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தாங்க. தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.